ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுனாமி நகர் மீனவன். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எங்கள் ஏரியாவில் மீன் எப்படி விற்காங்க, எவ்வளோ மீன் வந்திருக்கு, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பாருங்கள் என்ன மீன்லாம் கிடக்குன்னு பாருங்கள். மஞ்சள் கிளி கிடக்கு, ஊளி கிடக்கு, அப்புறம் நண்டு கிடக்கு. ஒரு அண்ணன் வாங்கிட்டு போகிறாங்க பாருங்கள் மீன்.
அது மட்டும் வேணும்.
இப்படி தான் கரையை வந்தோடனே நாங்கள் ஒரு தார்பாய் மாதிரி விரித்து எல்லா மீனையும் மொத்தமாக தட்டி பிரித்து வச்சுருப்போம். இறால் தனியாக, எல்லா மீனும் தனித்தனியாக பிரித்து வச்சுருப்போம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
ஐம்பது ரூபா, இரநூத்தம்பது ரூபா. டேய் போட்டு வா, எடுக்கலாம். யாரும் எடுத்துப்பாங்க கையில.
நம்ம காலைல ஏழு மணி ஏழரைக்கெலாம் கரையை வந்துடுவோம். வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தான் விரித்து வச்சுருப்போம். எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ரெண்டுக்கும் சேர்த்து ஒண்ணுக்கு.
மஞ்சள் கிளி, நண்டு, பாங்கிளி எல்லாம் கிடக்கு பாருங்கள். வலையை அடுக்கிட்டு இருக்காங்க. கரையை வந்ததுக்கப்புறம் இப்படி தான் நம்ம கூளம், அந்த கூளம் எல்லாத்தையும் கழித்து இப்படி தான் வலையை அடுக்கணும். இதை அடுக்கிறதுக்கு எங்களுக்கு பன்னெண்டு மணி ஆயிரும். பாருங்கள், இந்த வலை தான் கீச்சாமச்சாலான்னு சொல்லுவோம். இன்னொரு போட்டில் ஒரு அண்ணனுக்கு ஊளி வந்திருக்கு பாருங்க. இந்த ஊளி பேர் வந்து கரவழின்னு சொல்லுவோம். எல்லா மீனுமே கலந்து தான் வந்திருக்கு. ஊளி, பாறை, அப்புறம் வாவல் மீன், எல்லா மீனுமே கலந்து தான் வந்திருக்கு. சீலா, நிறைய மீன் வந்திருக்கு. இந்த அண்ணனுக்கு பாடு பரவாயில்ல. தனித்தனியாக பிரித்து போட்டுட்ருக்காங்க மீன்களை ஃபுல்லாக. பாருங்கள், மீன் வாங்குறதுக்கு நிறைய பேர் நிற்காங்க பாருங்கள். பாறை தனியாக இதெல்லாம் பிரித்து போட்டுட்ருக்காங்க.
அதுலயே தட்டல, அதுலயே தட்டல.
நெத்திலி மீன் பாருங்கள். இந்த போட்டில் நெத்திலி மீன் வந்திருக்கு. நெத்திலி மீன் பாடு பரவாயில்ல. எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா பளபளன்னு இருக்கு நெத்திலி மீன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நெத்திலி மீன் ஃபுல்லாக காய போடுவாங்க. காய போட்டு ஒரு கிலோ இரநூத்தம்பது ரூபா அந்த மணிக்கு போகும் நெத்திலி மீன். பாருங்கள், நம்ம மீன் வாங்கிட்டு வேறு எங்கேயும் போக வேண்டாம் வெட்டுறதுக்கு. அங்கே பக்கத்துலேயே ஆளுங்க உட்காந்துட்டு இருப்பாங்க. நம்ம யார்ட்டனாலும் கொடுத்து வெட்டிக்கிறலாம். இந்த பாட்டிமா ஊளி மீன் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க மீன் வெட்டுறதுக்கு. நீங்கள் யார்ட்டனாலும் மீன் வாங்கிட்டு வெட்டிக்கிறலாம். பாருங்கள், இன்னொரு அண்ணனுக்கு பாருங்கள் மஞ்சப்பாறை குட்டி வந்திருக்கு. இது பொடி பாறை தான், இது மஞ்சப்பாறை குட்டின்னு சொல்லுவோம். தனித்தனியாக பிரித்து வச்சாங்க. அந்த அண்ணன் ஒரு கூரை இரநூத்தம்பது ரூபா தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. யாருமே வாங்கலை அந்த அண்ணன்ட்ட. அப்புறம் நண்டு கொஞ்சம் வச்சுருந்தாங்க. உங்களுக்கு பாடு சுமார் தான் அன்னைக்கு. மீன் கம்மியாக தான் வந்திருக்கு. பொடிப்பாறை தான் வந்திருக்கு உங்களுக்கு மஞ்சப்பாறை குட்டி. இது இது பொரிக்கிற குழம்புக்குமே ரெண்டுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் சின்னதாக தான் இருக்கும் மீன்.
அடுத்து ஒரு போட்டில் போய் பார்க்க போகிறோம். பார்ப்போம் இங்கே என்ன மீன் வந்திருக்குன்ட்டு.
ஏ யாருப்பா இந்த ஏ எடுங்கப்பா, செல்லுல எடுக்கிறதுக்கு
இந்த அண்ணன் பாருங்கள், நண்டு வலை பாய்ச்சிருக்காங்க. எல்லாமே நண்டு தான் கிடக்கு. பாருங்க நண்டு எப்படி கழிச்சுக்கிட்டு இருக்காங்கன்ட்டு.
அப்படியெல்லாம் இருக்கான் அவன் ஆளு வெள்ளையானே.
இங்கே மீனுக்கு போகலை, நண்டுக்கு தான் போயிருந்துருக்காங்க. நண்டு வலை வந்து ஒரு நாள் நாங்கள் பாய்ச்சி போட்டுருவோம். பாய்ச்சி போட்டு காலையில் விடிய காலையில் தான் ஒரு அஞ்சு மணி போல் போய் பிடிப்போம். அப்போ தான் நண்டு நிறைய நண்டு வரும். நண்டு கழிக்கும் போது பார்த்து தான் கழிக்கணும். கையை கடிச்சுன்னா அவ்வளோதான், ரத்தம் ஓட ஆரம்பிச்சிடும். எப்படி கழிக்காங்கன்னு பாருங்கள். நண்டு உலக்க நண்டு, பொட்டு நண்டு எல்லாமே கலந்து தான் கிடக்கு. அடுத்து ஒரு அண்ணன் போட்டில் போய் பார்க்குறதுக்கு போகிறோம். இவங்களுக்கு பாடு இல்லை, பாடு கம்மி தான். இறால் வலைக்கு தான் போயிருந்துருக்காங்க. இறால் மொத்தத்துலேயே அரை கிலோ தான் இருந்துச்சான். பாருங்கள், இதுதான் இறால் வலை. எல்லாத்துக்கும் ஒரு ஒரு தனித்தனி வலையாக இருக்குது. பாருங்கள், ஒரு தாத்தா மீன் வெட்டிட்டு இருக்காங்க பாருங்கள், ஊளி மீன்.
வர பத்து ரூபா டீ பத்து ரூபா செலவு, அவ்வளோதான். என்ன செலவு, அவ்வளோதான் சரியாக போச்சு.
வயசான காலத்துலேயும் வந்து பாருங்கள் மீன் வந்து வெட்டுறாங்க. யார்கிட்டனாலுமே மீன் வெட்டிக்கலாம். மீன் வாங்கிட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண வந்தாங்க. பாய்.